அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இட்லி மாவு வச்சுட்டு ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப ஜூஸியான ஸ்பாஞ்சியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேனில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்கான பாலாகவே சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ளேவருக்காகவும் கொஞ்சம் கலருக்காகவும் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக லைட்டாக நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் இல்லாட்டி நீங்கள் பெஸ்ட்டு மஞ்சத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். பால் வந்து நல்லா கொதிச்சக்கப்புறமா தேவையான அளவுக்கு இனிப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு கம்மி ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இதில் நீங்கள் ரோஸ் எசன்ஸ் அப்புறம் கலருக்காக கொஞ்சம் பீட்ரூட் சாறு சேர்த்து கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லாயிருக்கும். அடுத்தது இட்லி மாவு வந்து ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப புளிக்காத மாவாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அடுத்த நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இதுக்கு கூட வந்துட்டு தேங்காய் துருவுனது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு மைல்டு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணுன்றதுனால மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இன்னுமே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா மிக்ஸ் பண்ணுறப்ப பெருசாக கலர் தெரியாது. பட் நீங்கள் அதை ரெடி பண்ணி எடுக்கிறப்ப நல்லா கரெக்டாக உங்களுக்கு கலர் இருக்கும். ஸோ மஞ்சள் கலர்லேயே ஆகலைன்னு சொல்லிட்டு நிறையா போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. சின்ன சின்ன கப்பில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் தடவி நம்ம அந்த கப்பில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்துட்டு ஊற்றிட்டு மேலே வந்து டியூட்டி ஃப்ரூட்டி ஜஸ்ட்டு டெக்கரேஷனுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். அது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்துட்டு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி வந்துட்டு எப்படி ஸ்டீம் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போது பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கலரும் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் மஞ்சத்தூள் வந்து ரொம்ப பார்த்து சேருங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. இப்போது இதில் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த பாலை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து சூடாக இருக்கிறப்பவே பாலை வந்துட்டு மேலாப்பில் நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா அது நல்லா அப்சர்வ் ஆகி இன்னும் நல்லா ஜூஸியாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். பாலும் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஆறி சேர்த்துற வேண்டாம். அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கிட்ஸுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதை வந்துட்டு நீங்கள் தேங்காய் பால்லையும் செய்யலாம். பால் ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் பாதாம் முந்திரி அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னுமே ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த குட்டி இட்லி தட்டு இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி நீங்கள் இந்த பாலை ஊற்றி சோக் பண்ணி கொடுத்தீங்கனாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இட்லி மாவு இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு சிம்பிள் ஸ்வீட் ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.